Periyazhvar திருமொழி முதல் பத்து இரண்டாம் பதிகம் இருபத்தி ஓராம் பாசுரம். சுருப்பார் குழலி அசோதை முன் சொன்னா திருப்பாத கேசத்தை தென்புதுவைப்பட்டன் விருப்பாளுரைத்தா இருபதோடொன்னு முறைப்பார் போய் வைகுந்தத் தொன்னுவர்தாமே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் இந்த திருமொழியை கற்றவர்களுக்கு பலன் சொல்லி தலை கட்டுகிறார் ஆழ்வார். அதாவது வண்டுகள் படிந்து நிறைந்த கூந்தலை உடையவளான யசோதை பிராட்டியாலே கிருஷ்ணாவதார சமயத்தில் கண்ணபிரானுடைய பாதம் தொடங்கி அவனுடைய கேசம் வரை இருக்கக்கூடிய அவயவங்களின் அழகை ஊர் பெண்களை அழைத்து காண்பித்தாள் யசோதை. அந்த சரித்திரத்தை அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நிர்வாகரான ஆழ்வார் மிக்க ஆதரத்தோடு அருளி செய்தார் இந்த இருபத்தி ஒரு பாசுரங்களின் மூலமாக. இப்படி இந்த பாசுரங்களை கற்பவர்கள் இந்த லோகங்களிலிருந்து விடுபட்டு ஸ்ரீவைகுண்டத்துக்கு சென்று அங்கு ஆனந்திப்பார்கள் என்று சொல்லி இந்த திருமொழியை முடிக்கிறார் ஆழ்வார்.